ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? சூரியன் ராசியில் சஞ்சரித்து கொண்டு இருந்தார். இப்போது இரண்டாம் இடத்திற்கு வருகின்றார். இரண்டாம் இடத்துல சூரியன், புதன், குரு 3 கிரகங்கள். அதில் புதன் 2லேருந்து 3ஆம் இடத்திற்கு வருவார் ஒரு வாரத்தில். ராசிநாதன் சுக்கிரன் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சரியாக ஆனி மாதத்தினுடைய ஒரு 15 நாள் வரைக்கும். அதன் பிறகு ராசிக்குள்ளே வருவார். இதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் சாதகமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் சம்பாதிக்கிற மாதம், பண வரவு உங்களுக்கு உண்டு, பொருளாதார உயர்வு கட்டாயம் இருக்கிறது. இதற்கு முன்னே குரு, சனி, ராகு, கேதுடைய பயிற்சிகளில் ரிஷபராசிக்கு எல்லாமே சாதகமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் சனியுடைய நிலை தொடர்ந்து 11ல் இருக்கிறது, நல்ல லாபம். ராகு 10ல் இருக்கார், அதனால் ஜீவனம், தொழில், வியாபாரம் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாடு சென்று சாதிக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. குரு தனஸ்தானத்தில் இருக்கார், அதனால் நிறைய பணம் வரப்போகுது. இப்போது இதோடு சேர்ந்து சுக்கிரன் ராசிக்குள்ளே வரப்போகிறார், 12ல் இருக்கார். அதனாலேயும் கூட உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, சொத்துக்கள், ஆபரணங்கள் இதெல்லாம் அமையக்கூடிய யோகமானது இருக்கிறது. புதன் 2ல் குரு சூரியனோடு சேர்ந்து இருக்கார், அதனால கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க. அதன் பிறகு புதன் 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்படி 3ஆம் இடத்திற்கு வரும்போது வேலைக்கான முயற்சி, நிறைய போட்டிகள் இருக்கும்போது அதில் வெற்றி பெறுவதற்கான முயற்சி, இதெல்லாம் உங்களுக்கு கைகூட போகின்றது. இவ்வளவு சாதக பலாபலன்கள் இருக்கிறது. பிரதானமான பலன் என்ன அப்படின்னு சொன்னால் பண வரவு, தனஸ்தானம் வலுத்திருக்கின்றது. அதில் குரு இருக்கின்ற குருவோடு சூரியனும் சேர்த்து 2 பேர் அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ குரு சூரியனுடைய சேர்க்கை ராஜயோகமாக சொல்லப்படுகின்றது. அப்போ அந்த ராஜயோகம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு எந்த இடத்துல? இரண்டாம் பாவத்தில் இருக்கிறது. அப்போ இரண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் உங்களுக்கு ஒரு ராஜா எப்படி பணத்தை பற்றி கவலைப்பட மாட்டாரோ, மற்ற விஷயங்கள்லாம் எப்படி நிர்வாகம் பண்ணுவாரோ, அதுபோல் பணப்பிரச்சனை இல்லாமல் நீங்கள் குடும்ப நிர்வாகம், உங்களுடைய சுயதொழில் நிர்வாகம் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக செய்ய முடியும். இது உங்களுக்கு பிரதானமான பலனாக இருக்கிறது. இதில் தனித்து சூரியன் இரண்டாம் இடத்துல வந்திருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பேச்சில் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ராசிநாதன் சுக்கிரனும் ராசிக்குள்ளே வந்துட்டு போகிறாரு, சனி லாபத்தில் இருக்கார். அப்போ எந்த ஒரு பயமும் உங்களுக்கு இருக்காது. இளங்கன்று பயம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பொறுப்பில் அதிகாரத்தில் நிறைய செல்வந்தராக இருக்கக்கூடிய ஒருத்தர், இவங்கெல்லாம் பயம் இல்லாமல் பேசுவாங்க. எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமானது இருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் தவிர்க்கணும். சிந்தித்து பேசணும், நிதானமாக பேசணும், பேச்சினுடைய விளைவை தெரிந்து கொண்டு பேசணும். பேச்சினால பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடாது. அதிலும் குறிப்பாக இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது நீங்கள் பேசக்கூடிய பேச்சு அரசாங்கத்திற்கு எதிராக இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அதை தவிர்க்கணும். ரெண்டாவது விவிஐபின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய சமுதாயத்தில் அந்தஸ்து இருக்கக்கூடிய நபர்கள், அப்புறம் பெரிய மனிதர்கள், இவர்களை பற்றி வந்து உங்களுடைய கமெண்ட்டே வந்து சோசியல் மீடியாலையும் இருக்கக்கூடாது, தனியாக பிற இடத்துல பேசும்போதும் நீங்கள் அப்படி வைக்கக்கூடாது. வாக்குவாதம், தர்க்கம் போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். அப்புறம் குடும்பத்தில் குடும்ப நபர்களை அரவணைத்து செல்லணும். குடும்பத்துக்குள்ளே வந்து பேச்சினால சண்டை சச்சரவு, கோபதாபங்கள், அதனால் வந்து கஷ்டங்கள், இப்படிப்பட்ட நிலையை வந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது பொதுவாகவே சூரியன் 2ல் இருந்தால் ஒருத்தர் வந்து பயம் இல்லாமல் பேசுவார், வேகமாக பேசுவார், நிறைய பேசுவார், கோபமாக பேசுவார். சில சமயத்தில் அது எதிராளிக்கு வந்து துன்பம் தரக்கூடியதாக கூட இருக்கும். அதாவது மனம் வந்து வருந்தும்படியாக கூட அவர்களுக்கு இருக்கும். அதனால் பேச்சில் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. வாக்குஸ்தானத்தில் குரு இருக்கார், அப்போ பேச்சினால பெருமை உங்களுக்கு, பேசி சாதிக்கிறது. அந்த குருவோடு சூரியன் சேர்ந்துடுறார் அப்படின்னு சொல்லும்போது அந்த பேச்சு சரியானதாக இருக்கணும், நாகரீகமானதாக, தர்மத்தின்படி இருக்கணும். இனிய உளவாக இன்னாத கூறல்னு சொல்லியிருக்கார் இல்லையா வள்ளுவர். அதுபோல் நீங்கள் வந்து இந்த மாதத்தில் இதை நினைவில் கொண்டு இருக்க வேண்டும். ரெண்டாவது, அந்த இரண்டாம் இடம் தனஸ்தானம், அந்த இடத்துலேருந்து வரக்கூடிய பொருள் கட்டாயம் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கிறது. நல்வழியில் பொருள் வரும்படி பார்த்துக்கொள்ளணும். ஒரு சில பேருக்கு சுக்கிரனும் ராசியிலிருந்து 10ல் ராகுவும் இருந்து இரண்டாம் இடமும் வலுத்து இருக்கும்போது எந்த வழியில் பணம் வந்தால் என்ன, ஆக மொத்தம் பணம் வருதா? அந்த மீன் விற்ற காசு வந்து நாருமான்னு சொல்லுவாங்களே அப்படியா, நாய் விற்ற காசு குறைக்குமான்னு சொல்லுவாங்களே அப்படியா அப்படின்னு என்ன இருக்கும். ஆனால் அது தவறு. அதனால் தர்மத்தின் வழியில் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பெரும்பொருள் வந்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ பணம் வரக்கூடிய வழி பேச்சு, இதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. இந்த மாதத்தில் நிறைய சம்பாதிக்கலாம், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கலாம், உங்கள் கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணலாம், கடன் இருந்தால் கூட அடைக்கலாம், கல்விக்கு பணம் தேவைன்னா உங்களுக்கு கிடைக்கும், வெளிநாடு செல்வதற்கு பணம் தேவைன்னா கிடைக்கும், சுயதொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு உங்களுக்கு சக்தி வரும். இதெல்லாம் இந்த மாதத்தினுடைய பலனாக இருக்குது. சுக்கிரன் 12லேருந்து ராசிக்குள்ளே வர்றதுனால ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண விஷயங்கள் ஆனி மாதத்தில் கைகூடக்கூடிய அம்சம் மிக விசேஷமாக இருக்கிறது. சுக்கிரன் ராசியில் இருந்தால் என்னென்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார் அப்படின்றது அர்த்தம். அப்போ கலத்திரக்காரகன் கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார் அப்படின்னு அதை நம்ம எடுத்துக்கலாம். அதனால் இந்த மாதத்தில் திருமணம் கைகூடும். ரொம்ப நாளாக திருமண தடை இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரும். புதுசாக கல்யாணத்துக்காக பார்க்க ஆரம்பிக்கலாமா, இப்போ வந்து முதல் முதல்ல அந்த வரன் பதியலாமா, மேட்ரிமோனியில் ரெஜிஸ்டர் பண்ணலாமா, தாராளமாக செய்யலாம். ரிஷபராசி என்பர்களுக்கு திருமண யோகம் இந்த மாதத்தில் இருக்குது. வழிபாடு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் குரு புதனுடைய சேர்க்கை இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்குது. அது புதனுடைய வீடாக இருக்கிறது. அதனால் மதுரை மீனாட்சி அம்மனை வந்து நீங்கள் சென்று தரிசிக்க முடிஞ்சால் இந்த மாதத்தில் போயிட்டு வரலாம். அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் சிவாலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்பாளை வந்து நீங்கள் வழிபடலாம். இதை செய்யும்போது இந்த மாதம் அற்புதமான பலன் தரக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும்.